அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரபியுல் அவ்வலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவிழாவும் திருநபி திருவிழாவா, கிறிஸ்துமஸ் திருவிழாவா? இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதர்களை பரவச் செய்திருக்கின்றான். இறைவன் படைத்த கோடான கோடி மக்களில் ஒரு சில குறிப்பிட்ட சாராரை மாத்திரம் தேர்வு செய்து இஸ்லாம் என்னும் மகத்தான பேரற்கொடையை வழங்கியிருக்கின்றார். மார்க்கத்தில் முஸ்லிம்களாக வாழ்கின்ற நம்மில் பெரும்பாலானோர் இறைவனும் இறைத்தூதர் காட்டித் தந்ததன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் முன்னோர்கள் கட்டுக்கதைகள், மார்க்கத்திற்கு சம்பந்தமில்லாத பிரமத கலாச்சாரங்கள், இது போன்ற பல்வேறு விதமான செயல்பாடுகளை இஸ்லாம் எனும் பெயரால் இஸ்லாமிய மார்க்கத்திலே புகுத்திவிட்டதை நாம் பார்க்கின்றோம். இந்த கட்டுக்கதைகள் மூட நம்பிக்கைகளில் ஒன்றுதான் ரபியுல் அவ்வல் மாதம் திருநபி பிறந்த நாள் விழா என்ற பெயரால் அதிகமான ஊர்களில் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்ற திருவிழாவாக இருக்கின்றது. இன்று முஸ்லிம்களின் பெரும்பாலானோர் ஒரு சில தவறான வழி நடத்தையினால் கிறிஸ்தவர்கள் ஈசா நபியின் பிறந்த நாளை எவ்வாறு கிறிஸ்துமஸ் திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடுகின்றார்களோ அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினம் என்று கூறிக்கொண்டு திருநபி திருவிழா, அதாவது மீலாது விழா ஜெகஜோதியாக கொண்டாடப்படுகின்றது. இதன் மூலம் எவ்வித ஆதாரமும் இல்லாமல் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்ற கிறிஸ்துமஸ் திருவிழாவுக்கும் ஆதாரம் இல்லாமல் கொண்டாடுகின்ற மீலாது திருவிழாவுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்திற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு என்றால், இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்துள்ளார்கள். நபி பிறந்த மாதம் அருள் பொங்கும் மாதம், கண்ணியம் நிறைந்த மாதம், கஷ்டங்களை நீக்கும் மாதம், அகிலத்திற்கு ஒளியூட்டும் மாதம் என்றெல்லாம் கூறி முஸ்லிம்களின் பெரும்பாலானோர் அறியாமையில் மூழ்கி கிடக்கின்றார்கள். நல்லமல்கள் செய்கின்றோம் என்ற பெயரால் நரகத்திற்கு அழைத்து செல்கின்ற அமல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது உண்மைதான். ஆனால் இவர்கள் நம்புவது போல் இந்த மாதத்திற்கு என்று தனி சிறப்புகள் இருக்கின்றது என்றோ, விழா கொண்டாட வேண்டும் என்றோ, பள்ளிவாசல்களை மௌலுதுகள் ஓத வேண்டும் என்றோ இறைவனும் இறை தூதரும் நமக்கு காட்டி தரவில்லை. இன்றைக்கு எடுத்துக்கொள்வோம், சவுதி அரேபியாவில் எந்த பள்ளிவாசல்களிலாவது சீரியல் செட்டு ஒவ்வொரு பள்ளியில் உட்கார்ந்து மௌலுது ஓதுகின்றார்களா? சிந்திக்க வேண்டும் சகோதர சகோதரிகளை. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் திருவிழாவுக்காக தங்களுடைய ஆலயங்களை அலங்கரிப்பது போல் அவர்களை விட வெகு விமர்சையாக ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் மீலாது விழா என்ற பெயரால் பள்ளிவாசல்களை அலங்கரிப்பதை பார்க்கின்றோம். அப்பட்டமாக பிரமத கலாச்சாரங்களை பின்பற்றி இறைவனின் கட்டளையை மீறுவதை பார்க்கின்றோம். யார் பிரமத கலாச்சாரத்தை காப்பியடித்து அப்படியே பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அந்த மாதத்தை சார்ந்தவர்களை என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான முறையில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர். நூல் அபுதாப் 4031 பதிவாகியுள்ளது மற்றும் 4033 பார்க்கலாம். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது மரணத்தை நெருங்கிய இறுதி கட்டத்தில் மக்கள் எச்சரிக்கை உணர்வோடும் மிகுந்த கவனத்தோடும் இருக்க வேண்டும் என்று அறிவுரை பகர்ந்த செய்தி வரம்பு மீறி புகழ்வதை பற்றிதான். கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து கடவுளின் அந்தஸ்திற்கு கொண்டு போய் சேர்த்தார்களோ அதுபோன்று என்னையும் வரம்பு மீறி புகழ்ந்து அழிந்து போய் விடாதீர்கள் என்று எச்சரித்துள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிறிஸ்தவர்கள் மரியமின் மைந்தர் ஈசாவை அளவுக்கு மீறி புகழ்ந்து கடவுள் நிலைக்கு உயர்த்தி விட்டதை போல் நீங்கள் என்னை உயர்த்தி விடாதீர்கள். ஏனெனில் நான் அல்லாஹுவின் அடியான்தான். அப்படி ஏதாவது என்னை நீங்கள் சொல்லுவதாக இருந்தால் அல்லாஹுவின் அடியார் என்றோம் அல்லாஹுவின் தூதர் என்றோம் சொல்லுங்கள் என்று கூறினார்கள் என மெம்பரில் உரை.
கூறினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன் என்று கூறினார்கள். நூல் புகாரி 3445 பதிவாகியுள்ளது. ஆனால் இன்றைக்கு மௌலுது என்ற பெயரால் நபிகள் நாயகத்தை புகழ்கின்றோம் என்று கூறிக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எப்படி புகழ வேண்டும் என்று கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட வரம்புகளை எல்லாம் மீறி இறைவனின் ஆற்றலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி வரம்பு மீறி புகழ்ந்து நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பானவர்கள் தான் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபியை நேசிக்கின்றீர்களா? ரபியுல் அவ்வல் மாதத்தில் மீலாது விழா ஏன் கொண்டாடுகின்றீர்கள் என்று கேட்டால், நாங்கள் நபியை புகழத்தான் செய்கின்றோம், புகழ்வது தவறா, நேசிப்பது தவறா என்று கேட்டு தங்களை அறியாமையை வெளிப்படுத்துகின்றார்கள். நபியை எவ்வாறு புகழ வேண்டுமோ, இந்த உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் கட்டாயமாக அல்லாஹ்வுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத புதியதாக ஒரு செயலை மார்க்கத்தில் உண்டாக்கினால் அதுவும் கொடு செயலாகும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தருகின்றது. அல்லாஹ்வுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் புறக்கணித்தால் தன்னை மறுப்போர் அல்லாஹ் விரும்ப மாட்டான் என கூறுவீராக. அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 32வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கும் முகமதுக்கும் கட்டுப்படுங்கள், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் புறக்கணித்தால் தெளிவாக எடுத்து சொல்வதை நமது தூதரின் கடமை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் 5வது அத்தியாயம் 92வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் செவிமெடுத்துக் கொண்டே அவரை புறக்கணிக்காதீர்கள். அல் குர்ஆன் 8வது அத்தியாயம் 20வது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்கள் செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். அல் குர்ஆன் 47:33 பதிவாகியுள்ளது. மேலும் நபிகளாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுவதையும் அல்லாஹ் சபித்து விட்டான். பித்அத் செய்பவனையும் மார்க்கத்தில் புதியதாக ஒன்றை ஏற்படுத்துபவனுக்கும் அடைக்கலம் அளிப்பவனையும் அல்லாஹ் சபித்து விட்டான். நூல்.
முஸ்லீமில் பதிவாகியுள்ளது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் மௌலதை நமக்கு கற்றுத்தரவில்லை. மீலாது மௌலதுக்கும் இஸ்லாத்துக்கும் எவ்வித சம்மதமும் இல்லை என்பதை விளங்கி யூதர்களின் சதி வலையிலிருந்து விலகி வாழ்வோமாக. ஆஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.